So very good morning, Ashok, Star Director of Vestige. So my dear friends, இன்றைக்கி நம்ம துபாய் ட்ரிப்பில் இருக்கோம். இந்த துபாய் ட்ரிப்பில் எங்களுக்கு என்ன மாதிரியான ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எங்கள் ரூமுக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுதான் கிச்சன். ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு, நானும் வெங்கடேசன் சாரும் என்னோட ஒரே ரூம்மேட்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கான ஃப்ரிட்ஜ், ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஓவன் அண்ட் எங்களுடைய கிச்சன் ரூம். அண்ட் நானும் அவரும் டீ காஃபிலாம் போட்டு குடிக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்தீங்க அப்படின்னா இது எங்களுடைய ஹால். அண்ட் எங்கள் ரூமோட ஹால் பார்த்திங்க அப்படின்னா எப்படி ஒரு ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக அண்ட் ஒரு டேபிள். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கான ரீடிங் டேபிள். அண்ட் நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான சோஃபா. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்ட் இங்கேருந்து நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஸோ துபாயோட ஓவரால் வியூ அண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு வியூவை எங்களால் பார்க்க முடியும். அண்ட் இதோட எங்கள் ரூம் முடியல. அண்ட் இன்னும் எங்கள் ரூம் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பால் கோர்ட் இருக்குது. அண்ட் அதே மாதிரி பீச் நம்மளால் பார்க்க முடியும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலில் அப்படியே இங்கேருந்து பார்த்திங்கன்னா டிவி, இங்கே ஒரு டிவி இருக்குது. அண்ட் இது எங்கள் ஹால். அண்ட் இப்போ ஏற்கனவே காமிச்சோம் இல்லையா? அண்ட் அப்படியே இந்தாண்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் இங்கேருந்து நம்மளுடைய பெட்ரூம் போக போகிறோம். அண்ட் நான் இதான் எங்களுடைய பெட்ரூம். அண்ட் நாங்கள் பார்த்தீங்களா மிஸ்டர் வெங்கடேசன் சார். ஸோ இது எங்களுடைய பெட்ரூம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். And cushion bed. And இங்கேருந்து பார்த்தாலும் எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பால்கனி வியூ பார்க்கறதுக்காக ஒரு ரெண்டு சேர்ஸ் அண்ட் டேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கேருந்து பார்த்தாலும் நமக்கு ஓவரால் பீச் வியூ அப்படியே தெரியும். அண்ட் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய ரூம். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு டிவி இருக்கும். அண்ட் எங்களுக்கான டேபிள்ஸ். அண்ட் அப்படியே வந்தீங்க அப்படின்னா அண்ட் எங்களுக்கான இங்கே ஒரு ரூம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அயனிங், இதுக்காக இங்கே அயன் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கலாம். அண்ட் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ரெஸ்ட் ரூம். ஸோ ஒரு லக்ஸரியான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் இருக்குது. And hair moisturiser and hand and body lotion. And அப்படியே வந்தீங்க அப்படின்னா பாத் டேப். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபண்டாஸ்டிக்ஸான எங்களுடைய ரூம். அண்ட் செம என்ஜாய்மெண்ட்டாக அண்ட் ஹாப்பியான ஒரு லைஃப் இங்கே நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். அண்ட் ரூம்குள்ளே நாங்கள் போட்டிருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு செப்பல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ரூம்குள்ள போட்டு.
இது பாருங்கள், பாத்ரூம்ஸ் இதுக்கெல்லாம் போகணும் அப்படி ரூம்குள்ளே நடந்துக்கணும் அப்படின்னா அதுக்கான செப்பல்ஸ் இங்கே அவைலபிள். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாப்பியாக நாங்கள் இந்த துபாய் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கும் கிடைக்குது அப்படிங்கும்போது அதை சரியாக பயன்படுத்துங்க. Wish you all the best. Thank you so much. And அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, thank you to all.